Hi friends, welcome to SAVS Family. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் புரோட்டீன் சத்து நிறைய இருக்குது, அதே நேரத்தில் நான்வெஜ்ஜுக்கு டஃப் கொடுக்குற சிம்பிள் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு முறை செஞ்சிங்கன்னா அதோட டேஸ்ட்டு பிடிச்சி போய் திரும்ப அதே கிரேவி செய்யுன்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸு, இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைடிஷ்ங்க. வாங்க இப்போ இந்த கிரேவி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏற்கனவே முளைக்கட்டிய பச்சை பயிறு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் அது எப்படிங்கிறத சொல்கிறேன். இன்றைக்கி காலையில் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா நேற்று காலையிலேயே நம்ம தேவையான அளவு பச்சை பயிறு எடுத்து ஊற வச்சுட்டு மத்தியானம் போல், அதாவது ஒரு 4-5 மணி நேரம் ஊறினா போதுங்க. அந்த பயிறு நல்லா ஊறணும், அவ்வளோதான். ஊறினதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியில் கட்டி வச்சிட்டோம்னா போதுங்க. அடுத்த நாள் காலையிலக்குள்ளே இந்த அளவுக்கு நல்லா முளை விட்டுரும். இந்த அளவுக்கு முளைச்சா வந்தாலே போதும். நம்ம 2-3 நாள் வச்சுருக்கணும்னு அவசியம் இல்லை. இது அப்படியே நம்ம பயிராக கூட செய்யலாம். ஆனால் அதில் இருக்கிறத விட இந்த மாதிரி முளைக்கட்டின பயிரில் அதை விட அதிகமான அளவுக்கு புரோட்டீன் சத்து நிறைய இருக்குது. உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்களுக்கு எப்பொழுதுமே வேல்யூ ஜாஸ்தி இல்லை. அதே மாதிரி தான் நார்மலாக இருக்க பச்சை பயிருக்கும் இந்த மாதிரி ஊற வச்ச பயிருக்கும் வித்தியாசம் அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நம்ம பயிரில் ஊற வச்சு முளைக்கட்டி அதோட மதிப்பை கூட்டி நம்ம சாப்பிட்றோம், வேற ஒன்றுமே இல்லைங்க. இப்போ வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கலாங்க. குக்கரில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் குக்கிங் ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்காக அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், பிரிஞ்சி இலை, 2 துண்டு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, 2 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்து இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 5 பல்லு பூண்டை இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தட்டி சேர்க்குறப்போ நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெயில் நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த டைமில் மீடியம் சைஸு தக்காளி ஒரு 5 தக்காளி எடுத்திருக்கேன். அதை வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். நார்மலாக தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி சேர்த்தோம் அப்படின்னா நல்லா கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை இந்த மாதிரி முழுசாக சேர்க்காம இந்த 1 2 இந்த மாதிரி பிச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதை எடுத்து ஓரமாக வைக்க மாட்டாங்க, அப்படியே சாப்பாடோடு சேர்த்து சாப்பிட்டுவாங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதில் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் அன்றைக்கி வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன்.
மல்லித்தூள் வந்துட்டு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய தூள் எல்லாமே சேர்த்தாச்சு. இதை அப்படியே நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயிலே நல்லா ஒரு முறை இந்த தூளெல்லாம் கலந்து விடுறதுனால கலர் நல்லா கிடைக்கும், நல்லா ரெட் கலரில் வருங்க. அதே மாதிரி பச்சை வாசனையும் போகும். இப்போ நம்ம முளைக்கட்டி வச்சுருக்க பச்சை பயிரை இதோட சேர்த்துக்கலாம். நார்மலாக பச்சை பயிரை இந்த மாதிரி முளைக்கட்டினதுக்கு அப்புறமா தாளித்து கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் அந்த மாதிரி கொடுத்தோன்னா அவங்க வந்து சரியாக சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி கிரேவி மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். சப்பாத்தியோ தோசைக்கோ இட்லிக்கோ வச்சு கொடுத்தீங்கன்னா உடனே சாப்பிட்ருவாங்க. ஏன்னா டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். இதை அப்படியே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சமாக மட்டும் இப்போதைக்கு தண்ணி சேர்த்து ஒரு முறை கிளறி விட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு முறை கிளறி விட்டு அடுப்புலேயே இருக்கட்டுங்க, இப்படி சிம்மிலே இருக்கட்டும் இது. இப்போ தேங்காய் அரைக்கிறதுக்கு என்னென்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து இந்த மாதிரி கீரி சேர்த்துருக்கேன். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்கலாங்க. இது அப்படியே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போது அடுப்பில் இருக்க கிரேவியும் நல்லா கொதி வந்துருச்சு. இதில் நம்ம அரைச்சி எடுத்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். அப்படியே மிக்ஸி ஜாரையும் கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். இது அப்படியே நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இப்போ கிரேவிக்கு எவ்வளோ நம்மளுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்து திரும்பவும் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படியே ஓரத்தில் இருக்கிறதெல்லாமும் எடுத்து விட்டுட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு 3 விசில் விட்டால் போதும். இது சீக்கிரமாகவே வெந்துடும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ விசில் அடங்கிருச்சு. நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா வெந்திருக்கு. அதே மாதிரி அந்த ஹீட்டில் இன்னும் பபுள்ஸே நான் அடங்கலை பாருங்கள். இந்த டைமில் கொஞ்சமாக மல்லித்தலையும் கருவேப்பிலையும் நல்லா நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான மணமான பச்சை பயிறு முளைகட்டிய பச்சை பயிறு கிரேவி ரெடியாக இருக்குது. இது ஒயிட் ரைஸ்க்கு, இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டான்னு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்றப்போ அப்படியே நான்வெஜ் டேஸ்ட்டில் நான்வெஜ்ஜுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு இருக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. டேஸ்ட் மட்டும் இல்லைங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இதில் புரோட்டீன் சத்து நிறைய இருக்குது. இது அடிக்கடி வீட்டில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி உடம்புக்கும் ஆரோக்கியமானது. இது நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.